லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
இனிமையான நேரம் இது, இதயம் கவரும் கீதம் இது. புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதிய முகங்கள்.
தங்க நகை உலகெங்கும் புகழ்பெற்ற சென்னை Thyagaraya Nagar Usman road Lalitha jewellery mart private limited வாரம் தோறும் வழங்கி வரும் வேடிக்கை வினோத இசை நிகழ்ச்சி.
புதிய முகங்கள், புதிய ஸ்வரங்கள், புதுவிதமான இசை ஸ்வரங்கள். பாருங்கள், கேளுங்கள், மகிழுங்கள். பாட்டுக்கு பாட்டு, லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு, பாட்டுக்கு பாட்டு, லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு.
தமிழ் தொலைக்காட்சி உலகில் ஒரு புதிய சூரியனாய் புதிய கிரணங்கள் பரப்ப வந்திருக்கும் கலைஞர் தொலைக்காட்சியில் இன்று முதல் இனி வரும் வாரம் தோறும் புத்தெழிலுடன் தொடர்போகும் உங்கள் பேரபிமானத்துக்குரிய நிகழ்ச்சி பாட்டுக்கு பாட்டு மீண்டும் சந்திக்கின்றோம். இலங்கை வானொலியில் மூன்று தசாப்தங்களுக்கு முன்னர் ஆரம்பமான இந்த நிகழ்ச்சி வட இந்தியாவுக்கு அந்தாட்சரி என்ற பெயரில் ஏற்றுமதியாகி தென்னிந்தியாவுக்கும் மீண்டும் பாட்டுக்கு பாட்டு என்ற பெயரில் வந்த பொழுது அதனை தொலைக்காட்சிக்கென வடிவமைத்து நெறிப்படுத்தி கடந்த பதினான்கு ஆண்டுகளாய் தொலைக்காட்சியில் தொடர்ந்து வழங்கி வரும் பெருமை கேலக்சி நிறுவனத்தின் அதிபர் திரு ரமேஷ் பிரபாவுக்குரியது. அந்த பதினாலு ஆண்டுகளும் இந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் ஆதரவு கரம் நீட்டி அனுசரணை வழங்கி வரும் பெருமை லலிதா ஜுவல்லரிக்குரியது. வரலாற்றில் மற்றொரு சாதனை, லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி மட்டும்தான் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் வானொலியிலும் தொலைக்காட்சியிலும் தொடர்ந்து ஒலிபரப்பான ஒளிபரப்பான நிகழ்ச்சி. அந்த வகையில் இங்கே லலிதா ஜுவல்லரியின் அதிபர் திரு கிரண் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் மேடையேறி பாட்டுக்கு பாட்டெடுத்து போட்டியிட்டு பாடப்போகும் இந்த போட்டியாளர்களுக்கு பக்கத்துணையாய் இசை வழங்க என்னை சுற்றி இருக்கும் இந்த கலைஞர்கள் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் கடல் கடந்த நாடுகளிலும் ஏன் மாநில எல்லைகளையும் கடந்து புகழ் பரப்பிய யூ கே முரளியின் இன்னிசை குழுவினர். மேடையேறி வரும் போட்டியாளர்களுக்குரிய நிபந்தனைகள் என்னென்னவென்று பல ஆண்டுகளாக நீங்கள் கேட்டு பழகி இருக்கலாம். ஆனாலும் கூட ஒரு புதிய ஆரம்பம் என்பதால் அதனை இங்கே தெரிவிக்கின்றேன். ஆரம்பத்தில் ஒரு அபிமான பாடலை நீங்கள் பாடலாம்.
அந்த பாடலை தொடர்ந்து நான் கொடுக்கும் எழுத்திலே பாடலை ஆரம்பிப்பதற்கு ஐந்து வினாடிகளுக்கு மேல் தாமதிக்க கூடாது. பாடிய பாடலையே மீண்டும் பாடக்கூடாது. மூன்று சொற்களுக்கு மேல் பிழையாக பாடக்கூடாது. இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அதிகப்படியான பாடல்களை பாடும் ஒரு பாடகருக்கு தங்க நாணய பரிசு, தங்க பதக்கம், லலிதா ஜுவல்லரியின் தங்க பதக்கம் இங்கே காத்திருக்கிறது. சரி, இந்த நிகழ்ச்சியில் முதலில் வரும் போட்டியாளருக்கு எங்கே உங்கள் அரங்கு நிறைந்த கரகோஷம்? சென்னை அறுபத்தி மூன்று புது பெருங்களத்தூர் ஸ்ரீனிவாசா நகர் ராஜ் கமல் திரு இலக்கம் பன்னிரண்டின் கீழ் இருபதை சேர்ந்த கே பாலாஜி. எங்கே வாருங்கள் பாலாஜி. பாலாஜியோடு போட்டியிட்டு பாட நாம் அழைப்பது நெய்வேலி மூன்று வட்டம் பன்னிரண்டு தேனி தெரு இலக்கம் ஒன்றை சேர்ந்த காயத்ரி முத்துகிருஷ்ணனை. எங்கே இனிமையாக ஆரம்பமாகட்டும். எங்கே முதலில் உங்கள் அபிமான பாடலை பாட உங்களுக்கு ஒரு வாய்ப்பு.
திருப்பதி வந்தா திருப்பா தீப்பொறி போல இருக்கும். திருப்பதி வந்தா திருப்பா தீப்பொறி போல இருக்கும். உனக்கு மேல எனக்கு மேல யாரு பாருடா, உன்னை என்ன வாழ வச்ச சாமி தானடா. வாழ்க்கையில வாழையில நூறு பாடம்டா, கத்துக்கிட்டா கத்துக்கிட்டா வாழ்க்கை ஜோருடா. சுட்டா தன்னெருப்பு பட்டா தம்பொறுப்பு, சுட்டா தன்னெருப்பு பட்டா தம் பொறுப்பு. மனுஷனுக்கு இருக்கு மனசுக்குள்ள இருக்கு. திருப்பதி வந்தா.
அருமை அருமை அருமை. ஒரு நல்ல திருப்பம் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் நல்லது ஒரு ஆரம்பமும் கூட. சரி காயத்ரி, ஆரம்பியுங்கள் உங்கள் அபிமான பாடலை.
ஓ ஓ ஓ ஓ ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, வாதலுக்கும் உடையணிந்து கலிக்கும் வதனம் புரிவோ. அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகமளிக்கும் கலைகள் அறிவோ. ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, காதலிக்கும் உடையணிந்து கலிக்கும் வதனம் புரிவோ. அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகமளிக்கும் கலைகள் அறிவோ. கற்சிலையும் சித்திரமும் கண்டு அதன் கட்டழகிலே மயக்கம் கொண்டு, கற்சிலையும் சித்திரமும் கண்டு அதன் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, கற்சிலையின் கட்டளையிலே மயக்கம் கொண்டு, வீண் கற்பனை இல்லா மனதில் அற்புதம் என்றே மகிழ்ந்து விற்பனை செய்யாதே மதியே. வீண் கற்பனை இல்லா மனதில் அற்புதம் என்றே மகிழ்ந்து விற்பனை செய்யாதே மதியே. அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே, வாக்களிக்கும் உடையணிந்து கலிக்கும் வதனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
அருமை அருமை அருமை. நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்தின் நீ.
நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த மனமே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு
பாடிய வரிகளை மீண்டும் மீண்டும் பாடிக்கொண்டிருக்கின்றீர்கள் என்றாலும் ஒரு பாடலை அருமையாக எல்லோரையும் தாளம் போட்டு ரசிக்க வைத்த உங்களுக்கு எங்கள் சபையோரின் பாராட்டு கரகோஷம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அடுத்து இந்த மேடைக்கு வருகின்றார் சேலம் பழைய சூரமங்கலம் ராமலிங்க நகர் இலக்கம் இருபதின் கீழ் நாற்பது எந்த முகவரியைச் சேர்ந்த ஏ திருநாவுக்கரசு.
மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனே? அவனே மனிதன் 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 எவன்தான் மனிதன்? வாழும்போது செத்து செத்து பிழைப்பவன் மனிதனா? வாழ்ந்த பின்னும் பேரை நாட்டி நிலைப்பவன் மனிதனா? பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் சிந்தும் மனிதன் எவனே? அவனே மனிதன் மனிதன் மனிதன்.
அருமை அருமை. அவன்தான். ஆ இந்த எழுத்திலே மணி ஒலித்தது. ஆ அல்லது ஆ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
ஆஹா நம் ஆசை நிறைவேறுமா? கடல் அலையை போல மறைந்து போக நேருமா? அன்பே சங்கீதம் கொள்ளலாகுமா? கொடியசை திண்டாட பந்தலின்றி போகுமா?
அருமை அருமை. மனது மறக்காத பழைய பாடல்களையே நினைவூட்டி பாடுகின்றார். தாய்க்கு பின் தாரம் என்ற படத்தில் பி பானுமதியும் டி எம் எஸ் இணைந்து பாடிய பாடல். போ இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. போ அல்லது போ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு புத்திருக்கு வெக்கத்தை விட்டு பேசி பேசி ராசியானதே. மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே, ரொம்ப நாளானதே.
நா இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே.
உங்களையும் நம்பித்தான் இருக்கிறது இந்த நாடு, இல்லையா? நா மீண்டும் இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே. நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே.
ஆ அல்லது ஆ, இரண்டு எழுத்துக்களில் மீண்டும் வாய்ப்பு.
ஆடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, இவள் ஆடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் மேடை கட்டி ஆடும் எழிலோ, புலி ஜோடையில் மிதக்கும் மலர் ஜாடையில் சிரிக்கும் இவள் காடு விட்டு வந்த மயிலோ, கண்ணில் கூடு கட்டி வாழும் குயிலோ, முகில் ஆடை கட்டி வந்த நிலவோ கண்ணில்.
அருமை. பாருங்கள் எத்தனை அழகான வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை குதித்து குதித்து ஓடுவது போல் இருக்கின்றது இல்லையா? ஆடை கட்டி வந்த நிலவோ, என்ன படம் தெரியுமா? அமுதவல்லி. கோ இந்த எழுத்திலே நீங்கள் ஆரம்பிக்க வேண்டும். கோ அல்லது கோ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? அந்த நேரம் அன்பின் நேரம், அன்பு தூரல் போடாதா?
ம்
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடா.
இவ்வளவு பேர் இருக்கும்போது எப்படி கொஞ்சி பேசுவது என்று கொஞ்சம் தயக்கம் இல்லையா? கு இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. கு அல்லது கு, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
கும்பிட போன தெய்வம் ஏ குறுக்க வந்ததடா, ஓ குறுக்க வந்த தெய்வம் என் கூட ஆடுதடா.
கடுகு காரம் பெரிது. ஆ இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது.
அன்பே வா, அன்பே வா, அன்பே வா, வா, வா.
நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து சோ அல்லது சோ, குறில் அல்லது நெடில்.
சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே, சம்மதம் தானா? ஏன் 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 என் உயிரே?
உ இந்த இடத்திலே மணி சரியாக ஒலித்திருக்கிறது. உ அல்லது ஊ நெடில்.
ஊரை விட்டு ஊரு வந்து காதல் கீதல் செய்யாதீங்க.
கா இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. க அல்லது கா, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விடுவது ஏன்? சின்னமானே மாங்குயிலே, ஓ மனசுல என்ன குறை? பெத்த ஆத்தா போலிருப்பேன் இந்த பூமியில் வாழும் வர. எட்டு திசையாவும் கட்டி அரசால வந்த ராசா நீதானே.
நீ இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. நீ அல்லது நீ நெடில்.
நீ எங்கே என் நினைவுகள் அங்கே, என் நினைவுகள் அங்கே.
வா இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. வா அல்லது வா.
வசந்த முல்லை போல வந்து ஆடிடும் வெண்புறா, வசந்த முல்லை போல வந்து ஆடிடும் வெண்புறா.
போ இந்த இடத்திலே ஆரம்பியுங்கள். போ நெடில் அல்ல, போ குறில்.
பொன்மானே சங்கீதம் பாடிவா, அம்மானை பொன்னூஞ்சல் ஆடிவா.
பா இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. ப அல்ல பா நெடில்.
பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே, காட்சி பிழை போனேன் உணர்ந்தேன், காட்சி பிழை போனேன். ஓரழகாய் வந்தே என்னை அடித்தாய், கழலாய் மாறி பெண்ணை இழுத்தாய். என் பதாகை தாங்கிய உன்முகம் உன்முகம் என்றும் மறையாதே.
தே இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. தே அல்ல தே நெடில்.
தேடினேன் வந்தது, நாடினேன் தந்தது, வாசலில் நின்றது.
உம் எங்கள் இன்னிசை குரல் அரசி சுஷீலா ஊட்டி வரை உறவு படத்துக்காக பாடிய பாடல் து இந்த எழுத்திலே மணி ஒலித்திருக்கிறது. து அல்லது தூ.
தூங்காதே தம்பி தூங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே. நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் காலம் கெட்டார். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கெடுப்பவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் காலம் கெட்டார். பிறர் அல்லும் பகலும் சிறு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார்.
நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய எழுத்து கோ அல்ல கோ நெடில். ஆமா. கோடி மலையை நினைத்திருந்தாலாவது பாடல் வந்திருக்கும். வாழ்த்துக்கள். எங்கே அவருக்கு உங்கள் பாராட்டுக்களை தெரிவியுங்கள். இந்த நிகழ்ச்சியில் போட்டியிட வரும் நிறைவாம்சமான போட்டியாளராக இன்று வரப்போகும் இவர் சென்னையிலிருந்து வரவில்லை, சென்னையை தாண்டிய மாநிலத்திலிருந்து வரவில்லை, தேச எல்லைகளை கடந்து வந்திருக்கின்றார். லண்டன் மான்செஸ்டரிலிருந்து வருகின்றார் எஸ் ஹரிச்சரன். வணக்கம் ஹரிச்சரன்.
வணக்கம்.
உங்கள் பிறந்த இடம் தாய்நாடு ஆகிய தமிழகமா அல்லது லண்டன் மாநகரா?
லண்டன் மாநகர் தான் பிறந்தேங்க.
லண்டன் மாநகரில் பிறந்தீர்கள்.
ஆமாங்க.
லண்டன் மாநகரிலே பிறந்து வளர்ந்து எப்படி தமிழ் பேசுகின்றீர்கள்?
சின்ன வயசுலேருந்தே வீட்டில் தமிழ் தான் பேசுவாங்க. இங்கிலீஷ் பேசினா இங்கிலீஷில் பேசினா திருப்பி பதில் வராது.
சரி.
ஸோ அப்படியே
எங்கே உங்கள் அபிமான பாடலை ஆரம்பியுங்கள். எங்கே லண்டன் மாநகரிலிருந்து வந்திருக்கும் ஹரிச்சரனுக்கு உங்கள் அன்பு கரகோஷம் உற்சாகம் தரட்டும்.
காற்றின் மொழி ஒலியா இசையா, பூவின் மொழி நிறமா மணமா கடலின் மொழி அலையா நுரையா காதல் மொழி விழியா இதழா. இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடு, மனிதரின் மொழிகள் தேவையில்லை. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதர்க்கு மொழியே தேவையில்லை. காற்றின் மொழி ஒலியா இசையா.
மோ மோ அல்லது மோ, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு. நிகழ்ச்சியின் இறுதிக்கட்டத்தில் காயத்ரி விடைபெற்று சென்றார். இப்போது ஹரிச்சரனுக்கு ஒரு சங்கடம். அடுத்த வாரம் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். சரி, இனி முடிவினை அறிய எல்லோரும் ஆவலோடு காத்திருப்பீர்கள். ஒன்றல்ல இரண்டு தங்க நாணய பரிசுகள் காத்திருக்கின்றன. தாராள மனம் படைத்த Chennai Thyagaraya Nagar Usman road Lalitha jewellery mart அதிபர் திரு கிரண் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். அந்த பரிசுகளை வழங்க இதோ மேடையிலே நமது நிகழ்ச்சி தயாரிப்பாளர் ரமேஷ் பிரபாவுடன் திரு கிரண் அவர்களும், இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக சிறப்பு கலைஞராக வந்து கலந்து கொண்டிருப்பவர் ஒரு இளம் ஆண் குயில், அவரையும் இந்த மேடைக்கு அழைக்கப் போகின்றோம். உன்னாலே உன்னாலே உள்ளம் கேட்குமே அந்த இரண்டு திரைப்படங்களிலும் முத்தான பாடல்களை தந்த அற்புதமான ஒரு பாடகர் இதோ இளைய தலைமுறை பாடகர் அருண். எங்கே உற்சாக கரகோஷம் இந்த மேடையிலே. ஜூன் மாதம் போனால் ஜூலை காற்று வரும். இதோ வருகின்றார் அருண். அந்த பாடலின் மூலம் எல்லோர் நெஞ்சங்களிலும் இடம் பிடித்தவர். சரி, இன்று கலந்து கொண்ட நான்கு போட்டியாளர்களில் இரண்டு தங்க பதக்கங்களை வெல்வோர் யார் யார்? முதலில் இரண்டாவது பரிசு அதிகப்படியான பாடல்களை மிக குறைந்த எண்ணிக்கை வித்தியாசத்தில் பாடி இரண்டாவது பரிசுக்குரியவராகின்றார் ஏ திருநாவுக்கரசு. எங்கே? இதோ Lalitha jewellery mart private limited அதிபர் திரு கிரண் அவர்களின் அன்பு கரங்களினால் வழங்கப்படும் பரிசு. அதனைத் தொடர்ந்து முதல் பரிசு வேறு யாருக்குமல்ல, காயத்ரி முத்துகிருஷ்ணன் நெய்வேலியில் இருந்து வந்து தங்க பதக்கம் வென்று செல்கின்றார். அத்தோடு இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு கலைஞராய் வருகை தந்திருக்கும் இளைய தலைமுறை ஆண் குயில் உன்னாலே உன்னாலே உள்ளம் கேட்குமே திரைப்பட பாடல் புகழ் திரு அருண் அவர்களுக்கும் அந்த தங்க நாணய பரிசினை வழங்குகின்றோம். திரு அருண் அவர்களுக்கு எங்கள் நன்றி இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பித்தமைக்கு.
ஜூலை காற்று, ஜூலை காற்று,
கண் பார்த்தா காதல் காற்றே, காற்றே பூ பூத்தா தேன் வருமே, வருமே பெண் பார்த்தா தீ வருமே. என்னாச்சு தோணலியே, ஏதாச்சு தெரியலையே, நட்பாச்சு லவ்வில்லையே, லவ்வாச்சு நட்பில்லையே.
நேற்று என்பதும் கையில் இல்லை, நாளை என்பதும் கையில் இல்லை, இன்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு. தோழா மொத்த கூத்துகள் யாருக்காக? மொத்த பூமியும் கூத்துக்காகத்தான். அன்பே, நேற்று என்பதும் கையில் இல்லை, நாளை என்பதும் கையில் இல்லை, இன்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு. தோழா மொத்த கூத்துகள் யாருக்காக? மொத்த பூமியும் கூத்துக்காகத்தான். அடி அன்பே யோ அன்பே.
ஜூன் போனா ஜூலை காற்றே, கண் பார்த்தா காதல் காற்றே, பூ பூத்தா தேன் வருமே, பெண் பார்த்தா தீ வருமே. அறைக்குள்ளே மழை வருமா, வெளியே வா குதூகலமா. இந்த பூமி பந்து எங்கள் கூடை பந்து, அந்த வானம் வந்து கூரை செய்ததென்று. கரையிருக்கும் நிலவினை சலவை செய், சிறையிருக்கும் மரங்களை பறவை செய், எந்த மலர்களும் கண்ணீர் சிந்தி கண்டதில்லை. ஜூன் போனா ஜூலை காற்றே, கண் பார்த்தா காதல் காற்றே, பூ பூத்தா தேன் வருமே, பெண் பார்த்தா தீ வருமே. என்னாச்சு தோணலியே, ஏதாச்சு தெரியலையே, நட்பாச்சு லவ்வில்லையே, லவ்வாச்சு நட்பில்லையே.
ஊ ஊ ஆ ஆ ஊ ஊ ஆ ஆ ஊ ஊ ஆ.
Hola, ¿cómo estás?
Ooh, ooh, ah, ah, ooh, ooh, ah, ah, ooh, ooh, ah. Yeah, gracia.
Come on and come on and
Otra Triyama, Otra Triyama, Otra Triyama, Otra Triyama, Otra Triyama, Otra Triyama, Otra Triyama,
Otra Triyama.
இருப்போமா வெளிப்படையாய், அசிரிப்போமா மலர் கூடையாய், சிற்பி வீரல்களும் சீலை செதுக்குமே, பெண்ணின் விழிகளும் நம்மை செதுக்குமே. ரொம்ப காதலை இந்த பூமி கண்டிருக்கும், பல மாற்றங்கள் வந்து வந்து போயிருக்கும். இந்த உலகத்தில் எவருமே ராமன் இல்லை. ஜூன் போனா ஜூலை காற்றே, கண் பார்த்தா காதல் காற்றே, பூ பூத்தா தேன் வருமே, பெண் பார்த்தா தீ வருமே. என்னாச்சு தோணலியே, ஏதாச்சு தெரியலையே, நட்பாச்சு லவ்லையே, லவாச்சு நட்பில்லையே. நேற்று என்பதும் பையில் இல்லை, நாளை என்பதும் பையில் இல்லை, இன்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு. தோழா முத்த கூத்துக்கள் யாருக்காக, மொத்த பூமியும் கூத்துக்காகத்தான். அன்பே, நேற்று என்பதும் கையில் இல்லை, நாளை என்பதும் பையில் இல்லை, இன்று மட்டுமே நெஞ்சில் மிச்சம் உண்டு. தோழா முத்து கூத்துக்கள் யாருக்காக, மொத்த பூமியும் கூத்துக்காகத்தான்.
இன்றைய சிறப்பு கலைஞராய் கலந்து கொண்ட இளமான் குயில் அருண் உன்னாலே உன்னாலே என்ற திரைப்படத்தில் ஹரிஸ் ஜெயராஜ் இசையில் தானே பாடிய பாடலை இங்கே சிறப்பு பாடலாய் வழங்கினார். நன்றி அருண். மீண்டும் அடுத்த வாரம் உங்கள் அபிமானத்துக்குரிய கலைஞர் தொலைக்காட்சியில் ஞாயிறு தினம் இந்த லலிதாவின் பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் பி எச் அப்துல் ஹமீத். வணக்கம் அன்பு நெஞ்சங்களே.